வாழ்வோம். ஒரு ஒன்பது வயசு பையன் அப்பா அம்மாவோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, தாத்தா பாட்டி எல்லாம் இருக்கா, சொந்தக்காரங்க எல்லாம். ஆனா டெய்லி படுத்து கிடந்தா அவனுக்கு தூக்கம் வரல. என்ன வாழ்க்கை, தின்னுட்டு தின்னுட்டு விளையாடிட்டு படுத்து தூங்கிட்டே இருக்கோம், இதுக்குதான் நம்ம பிறந்தோமா? ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே உண்டாகிறது. ஞானத்தை அடைய வேண்டும் என்றாலும் உங்கள்ட்ட என்ன வேணும்? சம் டேட்டா, சம் இலக்கு, ஒரு அசம்ஷன் வேணும். அவன் ஒரு எண்ணம் உண்டானது. என்ன எண்ணம் உண்டானது? என்ன இந்த வாழ்க்கை? அப்படி நீங்க விவாதிக்கிற பொழுதுதான் உங்களுக்கு வந்து கான்செப்ட் கிடைக்கும். புத்தரும் அதை தான் விவாதித்தார். என்ன இந்த வாழ்க்கை, எல்லாம் இன்னைக்கு இருக்கான் செத்து போறான், நேற்று இருந்தா இன்னைக்கு இல்லை. அப்ப இந்த சாவு வந்து நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்குதே, சாகாம வாழ முடியாதா? இல்ல சாகுறேன்னா அந்த வாழ்க்கை இருக்கு. He want to get the, என்ன பண்றாரு, அதுக்கு ரிசல்ட் வேணும், சொல்யூஷன் வேணும், சால்வேஷன் வேணும். அந்த தேடுதல் அதான் ஞானத்துக்கு. அப்ப நம்ம அறகுறையா இருக்கிறோம். எப்ப முழுமையாகும்? இறப்பே இல்லாத ஒரு நிலைக்கு நான் செல்ல முடியுமா? வள்ளலார் கேட்டார். நல்லா கவனிச்சுக்கணும். அவ மொதல் அந்த பையன் யாருன்னா அதான் ரமணன், ரமண மகரிஷின்னு சொல்றாங்க. இவன் நைட்ல தூங்கும் போதெல்லாம் இப்படி வந்தோடனே என்ன பண்ணா, அப்ப நான் என்ன பண்றது, எதுக்கு இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை எப்படி நான் விடுறது, யார்கிட்ட போய் கேட்கறது? நீங்க உண்மையாக தேடினீர்கள் என்றால் உங்களுக்கு குரு கிடைப்பார். நீங்க தேடினா தான் கிடைக்கும். போற வழியில அந்த கடை திறந்துருக்குது, அந்த கோயில பேசிட்டு இருக்காங்க, என் ஃப்ரெண்டு வந்து போறாங்க, இப்படி எல்லாம் போனீங்கன்னா அவங்க குருவா இருக்க மாட்டார். நீங்க அங்க போய் நம்ம பிரச்சனையை மட்டும் சொல்லிட்டு காணிக்கையை வச்சுட்டு வந்துடணும். நம்ம இப்ப போடக்கூடிய கர்ம வழியிலேயே ஜெயிக்கிறதுக்கு வழி கேட்டு அதுக்கு அவங்க வழி சொன்னா அவங்க குரு இல்லை. கர்ம வழி சொல்லி கொடுக்க வேண்டாம், நீனே எதையாவது செய்து இல்லையா? நாலு தடவை தோத்தா ஒரு தடவை ஜெயிச்சிருவீங்க. கர்ம வழிக்கு உங்களுக்கு ஆளே சொல்லணும், பொய் சொல்றதுக்கு ஆள் வேணுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பொய் சொல்றதுக்கு ஆள் வேணுமா? சும்மா அவுத்து விட வேண்டியது தானே. அவன் வந்து சொல்றான், மூணு கொம்புள்ள காளைய பார்த்தேன்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப இதுக்கு ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்கணும். டேய், என்ன மூணு உள்ள சொல்றா, எப்படிடா? அடுத்த நிமிஷம் எனக்கு வந்துருது, மூணா பத்துடா, பத்துனா யோசிச்சு பாருங்க. யார் சொல்லி கொடுத்தா? அவன் மனசுல அவனுக்குள்ளே வந்துட்டு. உடனே எல்லாரும் திரும்பினாங்க, அவ பத்து கொம்பு உள்ள காளையை பாத்தியா? இவன் பின்னாடியே போறாங்க, இவன் கூப்பிட்டே போறான். இப்படிதான் இன்னைக்கு வாழ்க்கை நடக்கு. என்னைக்கு அவன் காட்ட போறது இல்லை, இருந்தா தானே காட்ட முடியும். அவன் லைஃப் முடிஞ்சிடும். அப்புறம் அதுல உள்ள ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஏன்னா குரு சொன்னாரு பத்து கொம்புள்ள காலை இருக்கு, வாங்க காட்டுக்குள்ள போவோம் அப்படின்னு கூட்டிட்டு அவன். இப்ப இன்னைக்கு தேரை புடிச்சாச்சு, விடுறது எங்கன்னு தெரியாம இழுத்துட்டே போறாங்க. அப்படிதான் சடங்கு சம்பிரதாயங்கள். உண்மை என்பது கிடைப்பதில்லை. ஏன்னா உண்மை எங்க இருக்கிறது? ஞானத்தில் இருக்கு.
ஞானம் எங்க இருக்கிறது? மௌனத்தில் இருக்கு. அவை பிராட்டி சொல்வா, மௌனம் ஞான வரம்பு. மௌனம் ஞான வரம்பு. அப்போ அந்த ஒன்பது வயசு பையனுக்கு எனக்கு வழிகாட்டணுமே, இதுக்கு நான் எங்க விடை கேட்கறதுக்கும் போது மனசுக்குள்ளேயே தோணுது, அண்ணாமலை. நீங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவர் இல்ல, அண்ணாமலை. அண்ணாமலை எங்க திருவண்ணாமலைக்கு போகணும் ஏன்னா தோணுச்சு. அடுத்த நிமிஷம் வீட்டுல இருந்து கொஞ்சம் காசு எடுத்துக்கிட்டான், வந்தான். அங்க கடையில நிற்கிறவங்கலாம் கேட்டாங்க, திருவண்ணாமலைக்கு எந்த பஸ் போகணும்? ஒருத்தன் சொன்னான், பஸ்ல ஏறி போயிட்டான். நேர திருவண்ணாமலையில இருந்து இறங்கிட்டான். எதை நம்பி வந்தான்? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போனா நீ கூட வரியா, நீ வரியா, எப்படி போகணும், என்ன ஏது, எவ்வளவு பணம் வேணும், எங்க தங்கணும், இதெல்லாம் கேட்டு போனா கிடைக்குமா? யோசிங்க. அடுத்த நிமிஷம் அப்படி உதறிட்டான், ஒண்ணுமே இல்லை, இறங்கியாச்சு. யாரை நம்பி போறான்? உள்ளே ஒளி இருக்கிறது, நான் உன்னுள் இருக்கிறேன், அந்த உணர்வு வரணும். எங்க போனாலும் நம்ம தனியா இருக்கிற மாதிரி இடம் தெரியாம இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்க கூட யார் இருக்கா? இறை இருக்கிறது.
இறை.
அப்ப இறை இருக்குது நம்பிக்கை வந்தா நான் வழி தெரியாம வந்துட்டேன்னு சொல்லுவீங்களா? தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவீங்களா? அந்த பயமே வராது. எப்ப பயம் வருகிறதோ அப்போ நீங்க எப்படி இருக்கிறீங்க? பொய்யர்களாக இருக்கிறீர்கள். திருவண்ணாமலையில இருந்து இறங்கிட்டான். திருவண்ணாமலையில இருந்து இறங்கி போகிறத பார்த்தா கும்பிட்டா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அங்கங்க சுத்த ஆரம்பிச்சான். அப்ப அவனுக்கு தோணுச்சு, எதுவுமே எனக்கு வேண்டாம், போடுத நிக்கிறேன் கலத்திட்டான். நிக்கிற கலத்தி கிடந்து சுத்துறான். யோசிச்சு பாருங்க, கடைசி சாகுறது வர அங்க இருந்து வரவே இல்லை. அப்புறம் உள்ளவங்களாம் சேர்ந்து கோவணத்தை கட்டி விட்டாங்க. அவர் ஆசைப்பட்டு கட்டல, அமைதியாகவே இருந்தார். அவர் எந்த உபதேசமும் கொடுக்கல. இவனை தான் எழுதி வச்சிருக்காங்க. யாரும் போனா பார்த்து சிரிப்பார், யாரும் கிட்ட போயிருந்தா வானத்தை பார்த்துட்டு இருப்பார். திடீர்னு மரங்கள்ல குரங்கு வந்திருக்கும், அதையே பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் எந்திரிச்சு அவர் பாட்டுக்கு நடப்பார். எல்லாம் பின்னாடி போவோம். ஃபாரின்ல இருந்து வந்த கும்பல் எல்லாம் அவர் கால் மாட்டுல உட்கார்ந்து இருந்து அவரையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ எந்த ரியாக்ஷனும் இல்லை, எந்த ஸ்பீச்சும் இல்லை, எந்த டெலிவரியும் இல்லை. கிட்ட ஆள்கள் இருந்ததா இல்ல? அவரை பார்த்தா ஒரு நிம்மதி இருந்தது. சாமியை சந்திச்சா போதும், அந்த நிறைவு, அந்த நிறைவு.
அப்போ அவர் எதையும் தேடி ஓடல, முழுமையை தேடி ஓடினார், மௌனமாகவே இருந்தார். அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ரமணரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Is one big exam. ஞானத்தை பத்தி தமிழ்நாட்டில் உள்ளவர்களை பத்தி சொல்லணும்னா ரமண மகரிஷி சொல்லியே ஆகணும். அப்புறம் வள்ளலாரை சொல்லணும், அவரும் இதே கேள்விதான். அவர்கிட்டயும் ஒரு கொஸ்டின் வந்தது. என்ன கொஸ்டின் வந்தது? ஏன் மரணத்தை வெல்ல முடியாதா? ஒய் not? எல்லாரும் பிறந்தா செத்துதான் ஆகணுமா? யார் அந்த கதையை வச்சா? நான் சாக மாட்டேன். அந்த என்னப்படி கடைசி வரை அவர் சாகல. Is disappear. It's miracle. எங்க ஞானத்துல அந்த முழுமைக்கு போகிற பொழுது இதே கேள்விதான் புத்தருக்கு. புத்தர்கிட்டே ஒரு கொஸ்டின் வந்தது, ஏன் வாழ்க்கையில துக்கம் வருது? துக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியாதா? சாரோஸ் அண்ட் சாட்ஸ் இல்லையா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும்? அறுத்து வீசணும். அப்ப வந்து வீட்டை விட்டே வந்தார். தனக்கு பிறந்த குழந்தைய, கை குழந்தைய கூட மூஞ்ச பார்க்காம மனைவியை, தான் இளவரசன் கூடிய அந்த பட்டத்தை, சொத்தை, நாட்டை எல்லாம் விட்டுட்டு வெளியிறங்கிட்டார். அப்படியே ஓடுறார், தேடுறார், போறார். கடைசியில் தான் அவருக்கு அந்த தெளிவு கிடைத்தது. எங்க தேடினாலும் ஒண்ணு இல்லை, எல்லாம் எங்க இருக்கு? உள்ள இருக்கு. அப்ப அந்த உள்ள இருக்கிறத சுட்டி காட்டுற ஒரு குரு வேணும், உண்மையை சொல்லி கொடுக்கிற குரு வேணும். எப்ப உங்களுக்கு உண்மை தெரிந்து விட்டதோ அப்போ வாய் திறக்காது.